என்னாச்சுங்க? ஏங்க இப்படி உம்முன்னு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல மகா, மனசுக்கு என்னவோ போல இருக்கு.
ஏன் அதையே நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏங்க எல்லாத்தையும் கடந்து தானே போகணும். இப்படி வீட்டுல நடந்த விஷயங்களையே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? ஆமா, இன்னைக்கு ரிப்போர்ட் வாங்க போறீங்களா? அதான் என்னமோ மாதிரி இப்படி உட்கார்ந்துருக்கீங்க. ஏங்க தேவையில்லாம கவலைப்படாதீங்க, நமக்கு நல்லதுதான் நடக்கும். ஏங்க இப்படி கவலைப்பட்டுட்டே இருக்கீங்க?
நீ ஈஸியா சொல்லிட்ட, வேற யாராவது இருந்தா எனக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனா இது நம்ம வீடு, இவங்க எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்க. இவங்களே நமக்கு எதிரா இப்படி இருந்தா என்ன செய்யறது? அதுவும் என் குழந்தை இந்த வீட்டோட வாரிசு, அத இப்படி எல்லாம் பண்ணணும்னு எப்படி இவங்களால திட்டம் போட முடியுது?
ஏங்க சொந்தக்காரங்க தான் மலுக்கு நிப்பாங்க. அடுத்தவங்க யார் வீட்லயோ என்னமோ நடக்குதுன்னு நினைச்சிட்டு போயிருவாங்க. ஆனா சொந்தக்காரங்க தான் கூடவே இருந்து நம்மளை பழி வாங்கணும்னு நினைப்பாங்க. இப்படி தேவையில்லாம எதையாவது நினைச்சிட்டு இருக்காதீங்க. நாம சந்தோஷமா தானே இருக்கோம். நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, பின்ன என்ன?
இப்ப என்னடி சொல்ல வர்ற?
எத்தனையோ வீட்டுல புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு நாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல. நாம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நாலு பேருக்கு பொறாம வரத்தான் செய்யும். அது நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்திருக்குன்னு நினைச்சிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போங்க.
அதுவும் சரிதான்.
இப்படி உம்முன்னு இருந்துகிட்டு சிரிக்கிறதுக்கு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஒழுங்கா வாயை திறந்து நல்லா சந்தோஷமா சிரிங்க. அப்பதான் நாம சந்தோஷமா இருக்க முடியும். நம்மளை பார்த்து வயிறு எரியறவங்களுக்கு கூட கொஞ்சம் எரியட்டும்னு நினைக்கணும்.
போதுமா? இப்ப எப்படி இருக்கு?
இப்படி சிரிச்சாதான் உங்க முகமே அழகா இருக்கு.
அது சரி. எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் மகா. நீ நல்லா இருந்தாதான் இந்த குடும்பமே நல்லா இருக்கும். அத இவங்க யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா ஏன் மகா, நீ இந்த குடும்பத்தை சந்தோஷமா பாத்துக்குவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஓ அப்படியா? ஏங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி தானே போகணும். நீங்க எதுக்கு எடுத்தாலும் இப்படி சீரியஸா இருக்காதீங்க, நல்லாவே இல்லை.
அதான் சிரிச்சிட்டேன்ல, பின்ன என்ன?
நீங்க எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்பதான் பார்க்க நல்லா இருக்கு. மற்றவங்களுக்கும் நம்மளை கண்டா இன்னும் பொறாமையாகும். ஏன் இப்படி பண்றாங்கன்னா நம்ம மேல உள்ள பொறாமையில தானே. அப்ப இன்னும் கொஞ்சம் பொறாமையா வயிறு எரியட்டும்.
உன்னோட லாஜிக் கரெக்ட் தான். ஆனாலும் ஏன் வயிறு எரியணும்னு நான் நினைப்பேன்.
ஏங்க நம்மளை பார்த்து வயிறு எரியறவங்களை நம்ம என்ன செய்ய முடியும்? தடுத்துருவ முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க எரியறவங்க கூட கொஞ்சம் எரிஞ்சிட்டு போட்டோம்னு நினைச்சிட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நமக்கு எது சரின்னு படுதோ அதை நாம செய்யணும். நம்மளால யாருக்கும் எந்த தீங்கும் வரக்கூடாது, அவ்வளவுதான்.
சரிம்மா, நீ சொல்ற பாயிண்ட்டும் கரெக்ட் தான். அப்ப நான் போய் ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
சரிங்க.
கவனமா இரு மகா, வர்றேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி மகா.
என்ன தூங்கி எழும்பியாச்சா? குட் மார்னிங் செல்லம்.
குட் மார்னிங் மகா சித்தி. ஆமா, ஜான் சித்தப்பா எங்க? ஆளை காணோம்.
உங்க சித்தப்பா இப்பதான் எழும்பி வெளியே போறாங்க.
நான் சொன்னேன்னு சொல்லிடாத சரியா? என்னன்னு தெரியல, ராத்திரி போல ஆச்சி ரூம்லயும் அந்த அமெரிக்கால இருந்து வந்திருக்கு பாரு சின்ன ஆச்சி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆ இப்போ என்ன கத்திக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? ஒரே சத்தமா இருந்துச்சு. நைஸா போய் அப்படி மெது மெதுவா போய் அப்படியே எட்டி பார்த்தனா ரெண்டு பேரும் ஆக்ரோஷமா திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்னாலதான் டீ எல்லாம் ஒன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா?
ஏய், சரியான ஆளுதான். தூங்காம இப்படி ரூம் ரூமா போய் என்ன நடக்குன்னு எட்டி பாக்குறியா?
பின்ன என்ன செய்யறது, தூக்கமே வரல. சரி இங்கதான் வரலாம்னு நினைச்சேன். அப்புறம் நான் வந்தா ஒன்னே தூங்க விட மாட்டேன், அப்படியே டிஸ்டர்ப் பண்ணுவேனேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துகிட்டு இருந்தா அப்புறம் பெரிய சத்தம் தெரியுமா? என்னடா பெரிய சத்தமா இருக்குன்னு போய் பார்த்தா ரெண்டு பேரும் அப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க தெரியுமா?
இப்படியே நடுராத்திரியில எலும்பி எலும்பி போயிட்டு இருந்தனா பின்னாடியே பேய் வந்து துரத்த போகுது.
போ சித்தி, இந்த வீட்டுல ஆச்சி கூட படிய போய் எதுவுமே கிடையாது தெரியுமா? ஆச்சி தான் திடீர் திடீர்னு ராத்திரியில எல்லாருக்கிட்டையும் கத்திக்கிட்டு இருக்கும். பியாயோட தாம்ல பியாயி. நான் எத்தனையோ நாள் எந்திரிச்சு பார்த்துருக்கேன், எந்த பேயுமே வாட வரல தெரியுமா? சரி வந்தா அப்ப வா பேய், நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம்னு சொல்லுவேன் தெரியுமா?
பெரிய தைரியசாலிதான், பரவாயில்லையே. சரி சாப்பிட்டியா?
ஆ இல்லையே, இப்பதான் எந்திரிச்சு டீ எல்லாம் குடிச்சேன். சரி குடிச்சிட்டு அப்படியே ஒவ்வொரு ரூமா போய் எல்லாருக்கும் ஒரு குட் மார்னிங் போட்டுட்டு வரும். படவு ஜாக்சனை ஆளையே காணுமேன்னு எல்லாரும் தேடுவீங்களா? அதான் ஸ்கூல் லீவுன்னா மெதுவாக தான் சாப்பிடுவேன்.
உனக்கு என்ன பிடிக்கும்?
ஆ எனக்கு பட்டோடா பிடிக்கும், அப்புறம் பூடி பாஜியும் பிடிக்கும்.
ஓ, பூரி பாஜி பிடிக்குமா? அப்ப இன்னைக்கு சித்தி உனக்கு பூரி பாஜி செஞ்சு தரேன், சரியா?
ஆ சரி சித்தி. எங்க அம்மாவும் அப்படிதான் பண்ணும் தெரியுமா? நீ எதுக்கும் எங்க அம்மா செஞ்சுட்டான்னு பாத்துக்கோ. எங்க அம்மா லீவ் நாள்னாலே ஜாக்சனுக்கு பிடிச்சது தான் செய்யும்.
ஓ, ஜாக்சனுக்கு பிடிச்சதுதான் செய்யுமா?
ஆ மத்தியானம் ஆனா ஜாக்சனுக்கு கறி குழம்பு வச்சிருக்கோம், காலையில ஆனா பூடி பாஜி வச்சிருக்கோம், அப்புறம் நைட்டுக்கு ஆப்பம் வச்சிருக்கோம். எல்லாம் எனக்கு பிடிச்சது தான் செய்யும் தெரியுமா?
பரவாயில்லையே, உங்க அம்மா ஒன்று நல்லா பாத்துக்கிறாங்களே.
ஆ நல்லா தான் பார்த்துக்கிடுவோம். ஆனா படிக்கலைன்னா ஏசும்.
அது எல்லா வீட்லயும் நடக்கிறது தானே.
ஆ எல்லா வீட்லையும் நடக்கிறதா தான். ஆனா எங்க அம்மாக்கு எப்பவுமே பத்து ரங்கு வாங்கணும் தெரியுமா? ஆனா எங்க அப்பாக்கு எப்பவும் பத்து ரங்குல வாங்கினா சரிதான்னு சொல்லிடுவோம் தெரியுமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ரங்கு எல்லாரும் வாங்கணும்ல, நம்ம மட்டும் எப்பவும் வாங்கிட்டே இருந்தா மற்றவங்க பிள்ளைங்களுக்கும் கஷ்டமா இருக்கும்ல. அதனால ஒவ்வொரு சமயம் second rank, third rank, fourth ரங்குன்னு போயிடுவேன். அப்படி போயிட்டா எங்க அம்மா என்னைய யாசும்.
ஓ, அப்போ எல்லாருக்கும் விட்டு கொடுக்குறீங்க அப்படித்தானே?
ஆ எல்லாத்துலையும் நம்மளே நம்பர் ஒன்னா இருந்தா அப்புறம் எப்படி அது நல்லா இருக்கும்? எங்க அம்மாவுக்கு புரியவே செய்யாது. நீ தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், நீ தான் நல்ல பிள்ளையா எடுக்கணும், நீ தான் சேட்டை பண்ணாம எடுக்கணும், நீ தான் ஸ்கூல்ல மிஸ்ஸுக்கெல்லாம் பிடியமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் தெரியுமா? எனக்கு அப்படியெல்லாம் பிடிக்காது. என்னைய பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காதவங்களுக்கு பிடிக்காது. அதுக்கு என்ன செய்யறது? நான் சேட்டை பண்ணுவேன், சில சமயம் பண்ண மாட்டேன், சில சமயம் அமைதியாக எடுப்பேன்.
ஆ, அதுவும் சரிதான். அப்ப ஸ்கூல்ல சேட்டையெல்லாம் பண்ணுவேன் அப்படித்தானே?
பிள்ளைங்க இருந்தா சேட்டை பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும். சேட்டை எல்லாரும் பண்ணணும் தானே. சரி சித்தி, நீ ரெஸ்ட் எடு. நான் போய் ருக்கு சித்திக்கும் ஜேம்ஸ் சித்தப்பாக்கும் ஒரு குட் மார்னிங் போட்டு வரேன். இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் உனக்கு மகா சித்தியை தான் பிடிக்குது, எங்க ரூமுக்கு வரவே மாட்டேங்குன்னு ஒரே கம்ப்ளைண்டா சொல்றாங்க.
அதுவும் சரிதான். அப்ப போய் குட் மார்னிங் போட்டுட்டு வா, சரியா?
ஆ சரி சித்தி.
என்னங்க என்னாச்சு? போன்ல யாரு? போன்ல பேசின உடனே உங்க முகமே மாறிட்டு ஏன் இப்படி கோவமா இருக்கீங்க? உங்களை தானே கேக்குறேன், எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. என்னன்னு சொன்னா தானே தெரியும். இப்படி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா எங்களுக்கு என்ன தெரியும்?
அண்ணன் தான் ருக்கு ரிப்போர்ட்டை வாங்கின உடனே முதல்ல எனக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கான்.
என்னங்க என்னவா ரிப்போர்ட்ல? ஆ, என்னன்னு சொல்லுங்க.
யாரோ கர்ப்பத்தை கலைக்கிற மருந்த அதுல கலந்துருக்காங்க. பால்ல கர்ப்பத்தை கலைக்கிற மருந்த யாரோ கலந்து கொடுத்திருக்காங்கன்னு சொன்னானா. அந்த ரிப்போர்ட்லயும் அப்படித்தான் எழுதியிருக்கான். அண்ணன் அதை பார்த்த உடனே ஏண்டா எல்லாரும் இப்படி இருக்காங்க, என் குழந்தைய கலைக்கிற அளவுக்கு இந்த வீட்டுல அப்படி யார் நின்னு இருக்கா, யார் பண்ண வேலை, அப்படி இப்படின்னு பேசுறான். எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கு.
இந்த மாதிரி ஒரு வேலையை யாரு பார்த்திருப்பா? உங்க அம்மாவா தான் இருக்கும். சுட்டு போட்டாலும் எங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி புத்தி வராது. இவ்வளவு கீழ்த்தரமான புத்தியோட இந்த வேலையை பார்த்திருக்காங்க. அவங்கள சும்மா விடணுமா? இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? வந்து நாக்கப்படுங்கிற மாதிரி நீங்க கேட்கிற கேள்வியில அவங்கெல்லாம் திருந்தணும்.
அண்ணன் அவசரப்படாதுன்னு சொல்லியிருக்கான். வரட்டும் அண்ணன் வரட்டும். இவங்க ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க? ஆனா எங்க அம்மா மேல எனக்கு சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா எதுக்கும் அம்மா கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனா துணிஞ்சு இந்த காரியத்தை பண்றது வேற யாரா இருக்கும், எங்க சித்தியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இதுல என்னங்க பாரபட்சம்? உங்க அம்மாவா இருக்காதுன்னு எப்படி சொல்றீங்க? ஏங்க இந்த காரியத்தை பண்ணது உங்க அம்மாவா தான் இருக்கும். இல்ல உங்க அம்மாக்கும் தெரிஞ்சிருக்கும். அது எப்படிங்க உங்க சித்தி பண்ற விஷயம் உங்க அம்மாக்கு தெரியாமலா இருக்கும்? சும்மா எதையாவது பேசி மழுப்பாதீங்க. இங்க பாருங்க, இந்த இறக்க குணம்லாம் இதுக்கெல்லாம் லாய்க்கப்படாது. எவ்வளவு தைரியம் இருந்தா வயிற்றுல இருக்கிற குழந்தைய கலைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் வந்திருக்கும். ஆ? இவங்களை நம்பி எப்படி இந்த வீட்டுல இருக்க முடியும்?
பொறுமையா இரு ருக்கு, ஆத்திரப்படாத. நானே ஏற்கனவே ஆத்திரத்துல இருக்கேன், நீ வேற ஆத்திரப்பட்டு இன்னும் என்ன ஆத்திரத்தை உண்டாக்காத.
என்னங்க லூசு மாதிரி இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு ரத்தம் கொதிக்குது. இத்தனை வேலையை பார்த்தவங்கள சும்மா விட சொல்றீங்களா?
பொறுமையா இரு ருக்கு, அண்ணன் வரட்டும். அண்ணன் வந்த உடனே பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கான். அவன் வார்த்தைக்கு அது மதிப்பு கொடுக்கணும்ல.
என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா இந்த காரியத்தை பண்ண யாரும் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. அதுதான் ஏன் முடிவு.
சரி ருக்கு, பொறுமையா இரு.
பிடி மகா, எப்படி இருக்கே? உனக்கு ஒண்ணு இல்ல? பாவி சண்டாளியே, நாசமா போற உழுவோ. அவ்வளோலாம் நல்லா இருப்பாளா? வயித்துல பிள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சும் கர்ப்பத்தை கலைக்கிற மருந்தை பால்ல கலந்து கொடுத்துருக்காளுவோ. எவ்வளவு திமிர் இருக்கு அவளுக்கு.
ஏம்மா பதட்டப்படாதம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எதுவும் இல்லை. உங்களோட கொலை பண்ண தானே நான் வந்திருக்கேன். எம்பட்டு திமிரு இருந்தா இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருப்பாளுவோ. எவ வீட்லயாவது இது நடக்குமா? என்னமோ பெரிய வீடுன்னு தான் பேரு, எல்லாவளும் உள்ள அமுக்கி எடுத்துக்கிட்டு கிடக்காளுவளோ. இந்த காரியத்தை பண்ணி போட்டு அவ்வளோெல்லாம் விளக்கு மாத்த கொண்டு அடிக்கத்தானே போறேன். ஏம்மா ஆத்திரப்படாதம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். ஏங்கா உடனே போய் அம்மா கிட்ட சொல்லணுமா? அமுக்கி எடுத்துக்கிட்டு கிடக்கிறவ தானே நீ, சரியான ஆளுதான். ஏட்டி இப்படி ஒரு காரியத்தை பண்ண துணிஞ்சிருக்காளுவோ, அவ்வளவு சும்மா விட சொல்றியா? அவ்வளவுலாம் அருவலை வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டணும். எம்பிட்டு திமிரு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ண துணிஞ்சிருப்பாளுவோ. ஏட்டி கஞ்சிக்கு வழி இல்லாத வீட்டுல கூட இப்படி செய்யணும்னு நினைக்க மாட்டாளுவோட்டி. இந்த மாதிரி பணக்கார வீட்டுல தான் இந்த மாதிரி கேடுகட்ட புத்தியெல்லாம் உள்ள உள்ளவோ இருப்பாளுவோ போல. எனக்கு பத பதன்னு வருது. எம்பிட்டு திமிரு இருந்தா இந்த காரியத்தை பண்ணிருப்பா. உன் மாமிய கறி மட்டும் இப்ப என் கையில கிடைக்கட்டும், நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேனா இல்லையான்னு பாரு. என்ன நடக்குதுங்க? மகா, உன் அம்மா வந்தா உள்ள கூட்டிட்டு போக வேண்டியதானே, இங்க நின்னு சந்த கடை மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷி, உனக்கெல்லாம் ஒரு மரியாதை மண்ணாங்கட்டி. எம்பிட்டு திமிரு இருந்தா என் மவளுக்கு பால்ல கர்ப்பத்தை கலைக்கிற மருந்த கலந்து கொடுத்திருப்ப. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீ எல்லாம் வாய் பேசுற. உனக்கு எம்பிட்டு துணிச்சல் இருந்தா இந்த காரியத்தை பண்ணிட்டு இங்க வந்து எங்களை அதிகாரம் பண்ணுவ. இம்மா பொறுமையா இருமா, என்ன ஏதுன்னு தெரியாம பேசாத. வாய மூடிட்டி. எல்லாத்துக்கும் காரணம் நீ அமைதியா இருக்கிறது தான். இவ்வளோ ஒரே அடியா ஆடு ஆடுன்னு ஆடுறாள்வோ. நீ வாய மூடிக்கிட்டு கம்முனு கடை. என்ன மகா எல்லாரையும் பேச விட்டுட்டு வேடிக்கை பாக்கறியா? இங்க பாரு, அஞ்சு நிமிஷத்துல இங்க இருந்து எல்லாரும் காலி பண்ணிருக்கணும். இல்ல நடக்கிறதே வேற. என்னம்மா நடக்கும்? என்ன நடக்கும்? உன் பூச்சாண்டியெல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு வச்சுக்க. என்கிட்ட காட்டுன நடக்கிறதே வேற. எவ்வளவு தைரியம் இருந்தா என் மவளுக்கு பால்ல எதையோ கலந்து அவ வயித்துல உள்ள புள்ளைய கலக்கி பார்த்திருப்ப. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடுவேன். வேற எவகிட்டயோ பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. சரியான தேர்ட் ரேட்டா இருக்குதுங்க. இப்படி சந்தை கடையில வந்து கத்துற மாதிரி இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்குதுங்க. படிச்சிருந்தா தானே நாகரிகம்னா என்னன்னு தெரியும். நாகரிகத்தை பத்தி நீ பேசுறியா? நாகரிகத்தை எங்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்குறியா? இங்க பாரு, மருமவ ஆகாதுன்னு அவ பிள்ளைய கலைக்கிறதுக்கு மருந்த பால்ல கலந்து கொடுத்தவ தானே நீ. உனக்கு நாகரிகனா என்னன்னு சொல்லி கொடுக்கணுமா? இங்க பாரு, ரிப்போர்ட் வரட்டும், அப்புறம் நாங்க யாருன்னு காட்டுறோம். எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டு நீ நாகரிகத்தை பத்தி பேசுவ.
என்ன ருக்கு, இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறல? உன் அக்காவும் ஆத்தாளும் இங்க வந்து கண்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய், சந்தக்கடை மாதிரி இந்த வீட்டை நினைச்சியா? மரியாதையா ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பு, இல்ல நடக்கிறதே வேற. நீங்களாம் மனுஷ ஜென்மமா இல்ல மிருக ஜென்மமா? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே கழுத்து நெரிச்சு கொன்னு போடுவேன். பால்ல கர்ப்பத்தை கலைக்கிற மருந்த கலந்து கொடுத்துருக்கியே. இப்பதான் ஜேம்ஸுக்கு ஜான் ஃபோன் பண்ணிருக்காரு. நீங்க தான் இந்த வேலையை பார்த்திருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன பொறுமையா இருக்க சொன்னதுனால வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, உங்க குட்டெல்லாம் வெளியே வந்துட்டு உங்க ஆட்டமெல்லாம் இனி எங்க கிட்ட செல்லாது. இப்பவே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி யார் இந்த காரியத்தை பண்ணான்னு உள்ள தள்ள சொல்றனா இல்லையான்னு பாருங்க. என்ன ருக்கு சொல்ற? ருக்கு என்ன சொல்ற? சொல்லு ருக்கு, என்ன சொல்ற? ஆமாக்கா, இவங்க யாரோ தான் கர்ப்பத்தை கலைக்கிற மருந்த பால்ல கலந்துருக்காங்க. ரிப்போர்ட்ல அப்படிதான் சொல்லுதான். அத்தான் தான் இப்ப ஜேம்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. எனக்கு கேட்ட உடனே எப்படி இருந்துச்சு தெரியுமா? இந்த வீட்டுல பாம்புக்கு தான் நாம பால் வாத்துட்டு இருக்கோம். அதுங்க நம்மளை கொத்துறதுக்கு எப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கு தெரியுமா? இப்பவும் சொல்றேன், எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. என்ன சொன்னீங்க? உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா? எப்படி உங்களுக்கு தெரியாம இப்படி ஒரு காரியம் இந்த வீட்டுல நடந்திருக்கும் சொல்லுங்க? எப்படி நடந்திருக்கும்? நீங்க படுக்கையில கிடக்கும்போது எங்க அக்கா பக்கத்துல உட்காந்து உங்களை கவனிச்சுக்கிட்டாளே, அதுக்கு நீங்க பண்ற காரியம் இதுதானா? சொல்லுங்க, இதுதானா? இங்க பாரு, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்றேன். எனக்கு எதுவும் தெரியாது. யாரு கலந்தாங்களோ அவங்களுக்கு உரிய தண்டனைய நானே கொடுக்கறேன். நீங்க சொல்றத என்னால நம்ப முடியாது. உங்களுக்கு தெரியாம இப்படி ஒரு விஷயம் இந்த வீட்டுல நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அதெப்படி தானா போய் பால்ல கர்ப்பத்தை கலைச்சிடுன்னு மருந்து விழுமா? இல்ல நீங்க பண்ணின விஷயம் உங்களுக்கே மறந்து போச்சா? வாய மூடு ருக்கு, நான் இப்படி ஒரு காரியத்தை எப்பவும் பண்ண மாட்டேன். ஏய், அத அப்ப நான் எப்பவோ செஞ்சிருக்கலாம். இத்தனை மாசம் குழந்தைய வளர விட்டு இப்பதான் நான் கலைக்க போறேனா? அறிவு கட்டத்தனமா என்கிட்ட பேசாத. பொறுமையா இரு, அவர் வரட்டும். எப்ப என் குழந்தைய கலைக்கிற அளவுக்கு இந்த வீட்டுல எல்லாருக்கும் துணிச்சல் வந்துட்டோ அவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். இனி நானா அவங்களான்னு பாக்குறேன்.
என்னாச்சு ருக்கு, என்னாச்சு?
அத்தான் பால்ல கர்ப்பத்தை கலைக்கிற மருந்த கலந்து கொடுத்திருக்காங்க. இப்பதான் ரிப்போர்ட் வந்துச்சான். அத்தான் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த காரியத்தை இவங்க கிட்ட கேட்டா அவங்க பண்ணலன்னு சொல்றாங்க.
என்னம்மா இதெல்லாம்? என்ன இது? ஏமா உங்களுக்கு தெரியாம எப்படிமா நடந்திருக்கும்? அப்ப யாரையோ காப்பாத்த பாக்குறீங்க அப்படித்தானே?
எனக்கு தெரியாதுடா, எனக்கு தெரியாதுங்கிறது தான் உண்மை. நீ நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி. இங்க பாரு, என்ன வேணும்னே இதுல இழுத்து பழி போட பாக்குறாங்க. ஏன் இந்த ருக்குவே கலந்துட்டு அவ அக்கா கறி முன்னாடி என்ன அசிங்கப்படுத்த நினைச்சிருக்கலாம்ல?
சுட்டு போட்டாலும் எனக்கு அப்படி ஒரு புத்தி வராது. எங்க அப்பனும் ஆத்தாலும் என்ன அப்படியெல்லாம் வளர்க்கல. இங்க பாருங்க, நீங்க பண்ண தப்ப மறைக்கிறதுக்கு என் மேல பழி போட்டீங்க, மாமியார்னு கூட பார்க்க மாட்டேன். அப்புறம் நான் எப்படி நடந்துக்குவேன்னு எனக்கே தெரியாது. கொஞ்ச நஞ்ச மரியாதை இருந்துச்சு, அதுவும் அத்து போச்சு. குழந்தைய கலைக்கிற அளவுக்கு கேடுகட்ட புத்தி இந்த குடும்பத்துல வேணா வரும், எங்க குடும்பத்துல யாருக்கும் வராது. அறிவு கட்டத்தனமா எதையாவது பேசிக்கிட்டு இருந்தீங்க, நடக்கிறதே வேற. போதுமாடா, உன் முன்னாடியே என்னை எப்படி எல்லாம் பேசுறா உன் கொழுந்தியா, நீ நின்னு வேடிக்கை பார்க்கறல்ல, எனக்கு மனசு ரொம்ப நிறைஞ்சிருச்சு. நான் நல்லவனு இவங்களுக்கு தெரியும் போது இவங்க எல்லாரும் முகத்தை எங்க கொண்டு வச்சுக்குவாங்கன்னு நான் பாக்குறேன். மன்னிச்சிருங்க தான், எனக்கு அவங்கள உங்க முன்னாடி பேசுறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. ஆனா இவங்களுக்கு தெரியாம இந்த காரியம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. கண்டிப்பா இவங்க செய்யலைனா இவங்க தங்கச்சி தான் இதை செஞ்சிருக்கணும். என்னை மன்னிச்சிருங்க, உங்க அம்மாவை உங்க முகம் முன்னாடி பேசினது தப்புதான். ஆனா எனக்கு வேற வழி தெரியல. அவங்க தப்ப மறைக்கிறதுக்கு என் மேல பழி போடுறாங்க தான்.
எனக்கு புரியுது ருக்கு, நீ பொறுமையா இரு. ஜான் வரட்டும், அப்பாவும் சர்ச்சுக்கு போயிருக்காங்க, வரட்டும். எல்லாரையும் வச்சுக்கிட்டு அப்புறமா பேசுவோம். உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். அத மாதிரி தப்ப பண்ணவங்க கண்டிப்பா தண்டனைய அனுபவிச்சே ஆகணும். அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்.
Thanks தான்.
சரிம்மா, கவலைப்படாத. ஜான் வரட்டும், பேசுவோம். கொஞ்சம் பொறுமையா இரு.
சரிங்க தான். கேடு கெட்டவளுவோ பாவி சண்டாளி, நல்லா இருப்பாளா? எவட்டி இவ தங்கச்சி? அவளை இழுத்துட்டு வா. கர கரன்னு நடு வீட்டுல எல்லாரும் முன்னாடியே இழுத்து போட்டு சப்பு சப்புன்னு அரைறனா இல்லையான்னு பாரு. அவளை நான் மிதிக்கிற மிதியில அவ இங்க இருந்து அவ ஊருக்கே ஓடணும். எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பாளுவோ. எம்மா பொறுமையா இருமா, அவர் வரட்டும். நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். எவ்வளவு தைரியம் இருந்தா என் குழந்தைய கழிக்கிறதுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பாங்க. நான் இந்த பாலை குடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஐயோ என் குழந்தை, எனக்கு நினைச்சாலே படபடன்னு வருதுமா. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். போனா போகுது போனா போகுதுன்னு இவ்வளவு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடாத குறைய ஆடுனல்ல. யாரையும் நம்புறது, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறது. அப்போ இப்படித்தான் ஆடுவாளுவோம். ஏன் ருக்கு கிட்ட ஆட சொல்லு பாப்போம். எவ்வளவு தைரியம் இருந்தா மருமவ பிடிக்கலனாலும் இப்படி ஒரு காரியத்தை நாம பண்ணுவோமா? என் ஈரக்கொலையே நடு நடுங்குன்னு நடுங்குது. நாலஞ்சு பிள்ளைகள பெத்தவ தானே, பெத்தவளுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ண எப்படி துணிச்சல் வந்துச்சு? அவளுக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, அத நினைச்சு பார்த்தாளா? இன்னும் குழந்தை பெத்துக்காம தானே இருக்கா. அப்போ இப்படி ஒரு காரியத்தை பண்ணா அவ எப்படி குழந்தைய பெத்துக்க முடியும்? அம்மா அப்படியெல்லாம் பேசாதம்மா. ஜாக்லின் ரொம்ப நல்லவ. அத்தைய பேசுறதுக்காக ஜாக்லினை சபிக்காத. அவ நல்லா இருக்கணுமா. அவளுக்கு இனிதான் கல்யாணமே நடக்க போகுது. நீ இப்படியெல்லாம் பேசி அவளுக்கு ஏதாவது ஆயிட்டுனா எங்களால யாராலையும் தாங்கிக்க முடியாதுமா.
பரவாயில்ல அண்ணி, அத்தை பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? எங்க அம்மா அப்படித்தானே நடந்துக்கிறாங்க, அதுக்கான தண்டனை புறா எனக்கு தானே கிடைக்கணும். அப்படிலாம் இல்லம்மா, என்னை மன்னிச்சிரு. ஏன் மனசுல இருக்கிற ஆத்திரத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம இப்படி கொட்டிப்புட்டேன். நீ நல்லவ, நீ நல்லா இருக்கணுமா. உனக்கு கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு நீ குழந்தையோட குட்டியோட நல்லா இருப்ப. ஆனா என்ன செய்யறது, இந்த அத்தையோட வயித்தெரிச்ச இப்படி. உங்க அம்மா பால்ல என் மவளுக்கு எதையோ கலந்து கொடுத்து என் மவ கர்ப்பத்தை கலைக்க பார்த்திருக்காங்க. அந்த ஆத்தா மேலதான் தாங்க முடியாம அப்படி பேசிவிட்டேன், மன்னிச்சிருமா. ஐயோ அத்தை, யாரா இருந்தாலும் இப்படித்தான் கோவப்படுவாங்க. எங்க அம்மா இந்த ஒரு காரியத்தை பண்ணா எப்படித்தான் பொறுத்துக்க முடியும்? எத்த, நான் ஒண்ணும் நினைக்கல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். எப்படியோ அண்ணிய அண்ணே பாதுகாத்துட்டால, அதை நினைச்சா எனக்கு மனசு நிறைவா இருக்கு. ஆனா இந்த தப்ப பண்ணவங்கள நாம சும்மா விடக்கூடாது, அவங்க தண்டனைய அனுபவிச்சே ஆகணும். உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பம்மா. நான் சொன்னதை தப்பா எடுத்துக்காத, என்னை மன்னிச்சிருமா. பரவாயில்ல, யாரா இருந்தாலும் இப்படித்தானே சொல்லுவோம், நீங்க ஏன் அதை பெருசுபடுத்துறீங்க? நான் அதெல்லாம் ஒண்ணும் நினைக்கல. ஆனா எங்க அம்மா பண்ணது தப்பு, அதுக்கு தண்டனைய அவங்களுக்கு நானே கொடுப்பேன். சும்மா இரு ஜாக்லின், யாரு பண்ணான்னு தெரியாம இப்படி எல்லாம் பேசாத. அவங்க தான் பண்ணலன்னு சொல்றாங்கல்ல, ஆனா யாரு பண்ணுனானே நாம கண்டுபிடிப்போம். நீ கொஞ்சம் பொறுமையா இரு, உங்க அண்ணன் வரட்டும். சரி அண்ணி. அண்ணி, அத்தைய உள்ள கூட்டிட்டு போங்க, நான் சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன். சரி ஜாக்குலின். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, ஒரு காஃபி மட்டும் போட்டு எடுத்துட்டு வா, தலை வலிக்குது. என் மவளை நினைச்சாலே எனக்கு உசுறு போற மாதிரி இருக்கு. நான் போடுறேன் ஜாக்குலின், நீ ஏன் கஷ்டப்படுற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, நீங்க போய் பேசிட்டு இருங்க, நான் எல்லாருக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். சரிம்மா. நல்ல பிள்ளை, அக்கம் பக்கம் பார்த்து பேசணும்னு சுமையா சொல்லுவாங்க. நான் தான் அவ மனசு வருத்துறபடி இப்படியெல்லாம் பேசிட்டேன். பாவி, என் மண்டையில என்னதான் இருக்கோ தெரியல, ஆத்திரத்துல அந்த பிள்ளை எப்படி பேசிட்டேன், அது என்ன என்ன நினைச்சிருக்கும்? அவ ரொம்ப நல்லவம்மா, அப்படியெல்லாம் நினைக்க மாட்டா. அவளுக்கும் டேவிட்க்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அவ வாழ்க்கை சந்தோஷமா இருந்தாதான் நாம இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்க முடியும். எதை பண்ணாலும் பார்த்து நீதானம்மா செய்யுங்கட்டி. ஒன்னும் செய்யாமலே உன் மாமியாக்காரி இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கா. நீங்க அவளுக்கு பிடிக்காம இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சா இன்னும் ஆடு ஆடுன்னு ஆட போறா. வாடுறாங்கிறதுக்காக சும்மா விட முடியுமா? நீ அமைதியா இருமா. கூடிய சீக்கிரம் இந்த கல்யாணத்தை பண்ணி அவ முகத்துல கரிய நானே பூசுவேன். ஏக்கா, அம்மாவை உள்ள கூட்டிட்டு போ. ஆமா சரி டி.